அதான் மாணிக்கவாசகர் சொன்னார், பொய்யா என எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. அழுகிறார், எஞ்ஞானம் இல்லாதேன் அப்படின்னு அர்த்தங்களா? எந்த ஞானமும் இல்லாதவன் நான்கிறார். எஞ்ஞானம் இல்லாதேன், ஒரு உண்மை சேர்த்தணும், எஞ்ஞானமும் இல்லாதேன். நீ யாரு? இன்பப் பெருமானே. நீ எதுக்கு வந்த? அஞ்ஞானம் தன்னை அகர்விக்கும் நல்லறிவே. எனக்காக ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய். அப்படி அருள் என்ன பண்ண எனக்கு? இந்த நிலையில்லா உலகத்து கூட்டத்தில் சேராதேன்னு சொல்லி அடியார் கூட்டத்தில் என்னை சேர்த்து நீல நீ. அதான் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில். தொழும்புன்னா அடியார் கூட்டம்ங்க. சிவபுராணத்தை நம்ம இன்னும் முழுசாக பொருள் தெரிஞ்சிருக்க மாட்டோம். தொழும்புன்னு சொன்னால் சிவனடியார் கூட்டத்துக்கு தொழும்புன்னு பேர். என்னை உலக கூட்டத்திலிருந்து போக்குவாய் புகுவிப்பாய். எங்க? நின் தொழும்பில். அடியார் கூட்டத்தில் புகுவித்த பெருமானே. ஏன் எந்த ஞானமும் இல்லாத என்ன போய் ஞானம் உடைய கூட்டத்தில் சேர்த்திட்டியே சாமின்னு கேட்குறார் அவர். ஏன் அவர் அழுதாருன்னு தெரியுதாப்ப? ஞானமுடைய கூட்டத்தில் ஞானமே இல்லாத என்ன கொண்டு சேர்த்திட்டியே சாமின்னார். அதான் கூரா மிளைக்கு குருட்டா மிளைத்து ஆங்கு உன் அருள் இணை அன்புக்கு. அது என்ன ஊரா மிளை குருட்டா? ஊர் பசுக்களோடு கண்ணு தெரியாத பசுவை சேர்த்தி விட்டீங்கன்னா அதுவும் மேய்ச்சலுக்கு போய் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டிக்கு வந்து சேர்ந்துடும். எப்படி இந்த குருட்டு பசு நல்லா இருக்க பசுவோட உரசி உரசியே மேய்ச்சலுக்கு போயிடுமா. மேய்ச்சல் முடிச்சுக்கிட்டு அந்த பசு கூட சேர்ந்து திரும்பி வந்துடுமா கண்ணு தெரியாத பசு. அந்த மாதிரி அடியார் கூட்டமாகிய அருட்கண் பெற்றிருக்கிற தொண்டர் கூட்டத்தில் குருட்டு பசு போல் நான் இருக்கிறேன் சாமி, என்னையும் கூட இந்த கூட்டத்தில் விட்டு என்னையும் இப்படி அடியவனாக்கி வச்சிருக்கிறேன்னு அழுகிறார் அவர். இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது உங்கள் நெஞ்சை தொடணுமே. நம்ம என்றைக்கு இதெல்லாம் படிக்கும்போது நம்ம நெஞ்சை தொற்றுக்குது. ஊரா மிளைக்கு ஆங் குருட்டா மிளைத்து ஆங்கு உன் அருளினை அன்புக்கு தெரியலையே. நீத்தல் விண்ணப்பம் போட்டு பிசைஞ்சு எடுத்துருங்க, மறந்துடாதீங்க. நீத்தல் விண்ணப்பம் சும்மா சாதாரண பாட்டு இல்லை, போட்டு அப்படியே போட்டு அப்படி பிசைஞ்சு எடுத்துரும் பொருள் தெரிஞ்சதுன்னா. இந்த ராகத்தெல்லாம் தூக்கி ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு படிக்கணும். ராகத்தில் படிச்சிங்கன்னா அனுபவிக்க முடியாது. ராகத்தை இசையெல்லாம் தூக்கி ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சு போட்டு வரியை நமக்கு தெரிஞ்ச மாதிரி படிக்கணும்.
அப்படியே படிச்சிங்கன்னா அது எங்கேயோ ஒரு பக்கம் போட்டு நெஞ்சை போட்டு பிசைஞ்சு எடுத்துடும். அப்பா என்னை அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து ஒழிந்தேன், மின்னையொப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமைக்கின் மெய்யே அன்னையொப்பாய் எனக்கு அத்தனொப்பாய் என் அரும்பொருளே அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பா நீ, எங்கள் அம்மா நீ அப்படின்னு உங்கள் நெஞ்சு சொல்லணுமே. சொல்லுச்சுன்னா கண்ணில் தண்ணி வந்துருமே. நாம் அப்படியே என்னை அப்பா அன்று என்பவர் இன்றி நெய்த்து எய்த்தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்ட, இப்படியே இசையில் ஓடிக்கிட்டே இருந்து வச்சுங்களேன், பாட்டை என்னைக்கு ரசிக்க போகிறோம்? நான் ஏங்க சார் நீங்கள் ஒரு ஆறு மணிக்கு முற்றோல் முடிச்சுட்டு வரணும் வீட்டு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், சீக்கிரம் படிச்சுட்டு ஓடணும்ல நான். அது எல்லா நாளும் அப்படியே தான் படிக்க வேண்டும். என்ன பண்ண, நமக்கு அவ்வளவு வல் வினை சூழ்ந்திருப்பதுனால அப்படியே ஓடிட்டே இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு நாளைக்கு இந்த இசையெல்லாம் ஒதுக்கி வச்சு போட்டு அப்படியே பொதுவாக படிக்கணும். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர் எல்லாம் பயின்றனன், எல்லா உயிரோடும் இருக்கிறானா. என்னில் பல், அது சொல்ல சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது விளங்குதான்னு பார்க்கணும். ஏதாவது புரியுது, ஆமாங்க ஏதோ கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்குது. அப்படி புரிஞ்சிங்கன்னா தானுங்க அழுக வரும். இசை பாடக்கூடாது என்பதல்ல, இசையில் மற்றவரை இசைவிக்கலாம். ஆனால் பொருள் விளங்குவதற்கு சொல்ல பிரித்து பிரித்து பார்க்கணும். அது என்னதான் இருக்குது, என்னதான் சொல்லியிருக்கிறார். நின் தொழும்பில் புகுவிப்பாய், அடியார் கூட்டத்தில் என்னை புகுவிக்க வேண்டும் பெருமானே. அதைத்தான் பின்னாடி உடையால் உண்ட நடுவிருக்கும் உடையால் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று. அவருடைய அந்த பெசஞ்சு எடுத்துரும் அவர் திருவாச. அதனால தான் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார். அது என்னைக்காவது நம்ம அந்த வரியை சொல்லி பார்த்து உருகி இருக்குமா முதல்ல? இல்லையே. எப்போ உருகும்? படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் உருக முடியும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருவாசகத்தை படித்தாலும் உருக முடியாதுங்க. படிக்கணும், நாள்தோறும் படிக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம், இன்றைக்கி ஒரு பதிகம் படிப்பேன், நாளைக்கு ஒரு பதிகம், அப்படி படி ஐம்பது நாளைக்கு ஐம்பது பதிகம் படிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் படிங்க. திருப்பி ஐம்பத்தி ஒன்று முடிச்சுன்னு திருப்பி ஒன்றாவது பதிகத்துக்கு வாங்க. நேரம் ஒதுக்க முடியலையா ஒரு நாளைக்கு ஒரு பதிகம் படிங்க. இல்லை சார் ரொம்ப பெருசாக இருக்குது, நூறு பாட்டு படிக்க முடியாதே, அது பத்து நாளைக்கு பிரிச்சுக்குங்க, பத்து பத்து பாட்டாக பிரிங்க. நாள்தோறும் படிங்க. திருமுறையை படிக்க படிக்கத்தான் உணர முடியும். திருமுறையை படிக்காமல் திருமுறையை உணரும். அகராதி வச்சு உணர்வதெல்லாம் சும்மா பேருக்கு. அகராதி கடந்த பொருள் அது. அதை ஓத ஓத தான் உணர முடியும். யாரெல்லாம் ஓதுகிறீர்களோ அவங்களுக்கு உண ஓதுவானா தான் உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. பார்த்துக்கொள்ளுங்க.